இன்னைக்கு சாம் டாலிஸோட வீட இடிக்கிறதே சரி. ஏய் யானை, அதுதான் சாம் டாலிஸோட வீடு, போய் இடி.
டேய் டாலிஸே, எழுந்துடா எழுந்துடா, பூகம்பம் வந்துருச்சு, பூகம்பம் வந்துருச்சு. எனது பூகம்பமா? இருண்ணே, நான் உடனே போய் வெளிய பாக்குறேன். அண்ணா அண்ணா, இங்க கொஞ்சம் வாடா. என்னாச்சு டாலிஸே? அங்க கொஞ்சம் பாருண்ணா. ஐயோ யானையா, எவ்வளவு பெரிய யானை பாரு. அண்ணா, இந்த யானை நம்ம வீட்டை இடிக்க பாக்குதுண்ணா. குட்டி சைத்தானா? டாலிஷே அங்க பாருடா, அந்த குட்டி சைத்தான் தான் அந்த யானை இங்க கூட்டிட்டு வந்திருக்கு. ஆமாண்ணே. ஏ குட்டி சைத்தான், ஒழுங்கா இங்க இருந்து போயிடு, எங்க கையில கிடைச்ச அவ்வளவுதான்.
ஏ சாம் டாலிஸ், இன்னைக்கு உங்களோட வீடை இடிக்காம நான் போக மாட்டேன்.
ஓ குட்டி சைத்தான், நீங்க இருந்து போக மாட்டியா? டேய் டாலிஷே, இது வாயில சொன்னாலும் கேட்காது, நீ ஒரு நிமிஷம் இங்க இரு, நான் வந்துடுறேன். டாலிஷே, இங்க பாத்தியா கட்டிங் மிஷின்? இந்த கட்டிங் மிஷின் வச்சு அந்த யானையோட எல்லா தந்தத்தையும் நான் அறுக்க போறேன்.
ஆ அருணா. ஏய் யானை, அவங்க உன்னோட தந்தத்தை கட்டிங் மிஷின் வச்சு கட் பண்ண போறாங்க. சீக்கிரம் உங்களோட வீடு அலைக்கா தூக்கு.
ஐயோ அண்ணே, நான் அந்த யானையோட வாய்க்குள்ள போயிருவேன் போல இருக்கேனே, என்ன காப்பாத்துனே. டேய் ஃபர்ஸ்ட் உன் கைய குடுறா. அண்ணே, நான் உன்கிட்ட என் கைய கொடுத்தனா அப்புறம் இந்த வாழைப்பழம் கீழே விழுந்துறானே, அப்புறம் இந்த வாழைப்பழத்தை அந்த யானை சாப்பிட்டுறானே, என்னடா பண்ணுவேன்? ஃபர்ஸ்ட் அந்த வாழைப்பழத்தை தூக்கி போடுறா. ம் சரிண்ணே. அண்ணே, அந்த யானைய வாழைப்பழத்தை சாப்பிட்டுருச்சுண்ணே.
ஏய் குட்டி சாத்தான், எனக்கு இன்னும் நிறைய வாழைப்பழம் வேணும்.
ஏ குட்டி சாத்தான், இனி ஒரு பழம் கூட உங்களுக்கு கொடுக்க மாட்டேன்.
ஏ டாலிஸ், ஒழுங்கு மரியாதையா எல்லா பழத்தையும் அந்த யானைக்கு கொடு, இல்லைன்னா அந்த யானை உங்களையே சாப்பிட்டுரும்.
டேய் டாலிஷே, சீக்கிரம் போய் வாழைப்பழத்தை எடுத்துட்டு வாடா. ஆ சரிண்ணே.
அட கடவுளே, ஒரு பாக்ஸ் ஃபுல்லா வாழைப்பழத்தை வச்சிருக்கியா நீ? ஏ டாலிஷே, எல்லா பழத்தையும் அந்த யானைக்கு கொடு.
ஏ குட்டி சாத்தான், இதுல இருந்து ஒரு பழம் கூட உங்களுக்கு தர மாட்டேன்.
ஏ டாலிஷே, தரமாட்டியா? ஏ யானை, அந்த பாக்ஸ்ல இருக்கிற எல்லா பழத்தையும் சாப்பிடு.
அண்ணே பாருண்ணே, அந்த யானை என்னோட எல்லா பழத்தையும் சாப்பிட்டுருச்சு. டாலிஷே, நீ அழுவாதப்பா, என் கூட வா, நம்ம அந்த யானைக்கு நம்ம யாருன்னு காட்டுவோம். ம் சரிண்ணா.
டாலிஷே, வந்து இந்த லாரியில ஏறு. ஆ சரிண்ணே. அண்ணே, இன்னைக்கு அந்த யானையை சும்மாவே விடக்கூடாதுண்ணே. அது என்னோட எல்லா வாழைப்பழத்தையும் சாப்பிட்டுருச்சு. ஆமாடா தம்பி, அந்த யானைக்கு நம்ம யாருன்னு காட்டலாமா? ம், சீக்கிரமா போனே, ஸ்பீடா போ. ம். அண்ணா, நம்மளோட வீடு எங்க போச்சு?
ஏ டாலிஷே, உங்க வீட்டை யானை சாப்பிட்டுருச்சு. உங்க வீட்ல இருந்த சிக்கன் மட்டும் நான் சாப்பிட்டேன்.
என்ன, எங்க ஃப்ரிட்ஜ்ல இருந்த சிக்கன் மட்டன்லாம் நீ சாப்பிட்டியா? ஏ குட்டி சைத்தான், இன்னைக்கு நான் உன்னை சும்மா விட போறது இல்ல. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.